அந்த ஒரு முஸ்லீம் தாடி, இதே தாடி வச்ச தொப்பி வச்ச ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து, ரயில்வே போலீஸ் ஆஃபீஸர் இதே தாடி வச்ச மதுரை ஆதீனம் தொப்பி வச்ச யாரோ ட்ரெயின்ல போற ஒரு பையனையை ஷூட் பண்றாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்பயும் இருக்கும், நெட்ல பாருங்க. அந்த ட்ரெயின்ல போன யாருமே சலனமாகல. அந்த ட்ரெயின்ல போன யாருமே அந்த சிசிடிவில வந்து சலனமாகல. நம்ம வீட்டில் நம்ம இப்போ பஸ்ல போறோம், யாரோ ரெண்டு பேருக்குள்ளால கைகளை பாக்குதுன்னா ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துவோம், இல்லை ரெண்டு பேரும் விலக்கி விடுவோம். இது அங்கே கன் ஷாட் நடக்குது, யாருமே சலனம் ஆகல. அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. அப்போ அவங்க எல்லாருக்குமே அன்கான்சியஸா ஒண்ணு தெரியுது, அந்த தாடி வச்சு தொப்பி வச்சு அந்த பெரியவர் தான் தாக்கப்படுவார், எக்காரணம் கொண்டு நான் தாக்கப்பட மாட்டேன். அப்ப அன்கான்சியஸா இங்க எப்படி இஸ்லாமிய வெறுப்பு ஊறி கிடக்குதுன்றது வந்து அந்த ரயில்வே இன்சிடென்ட்ல இருந்தே நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல அவர் சாகுறார், ரத்த வெள்ளத்துல அங்கேயே இருக்கிறார், எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. அந்த ட்ரெயின்ல அங்கே அந்த சிசிடிவில இருந்து அப்படியே தெரியுது, எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. எந்த அதுக்கப்புறம் நிவாரணம் வந்து இவர் தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் கொடுத்துச்சு, அப்ப சந்திரசேகர கவர்மெண்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. இப்போ இந்த விவாதங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் அங்கங்கே நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ். ஒரு அஞ்சு அக்லக் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வீட்டில் அடிச்சு கொன்னாங்க. ஆட்டுக்கறி மாட்டுக்கறி தான் இருந்துச்சு, ஆட்டுக்கறி தான் இருந்திருக்கு வீட்டுக்குள்ளால, ஆனால் மாட்டுக்கறி தான் இங்கே இருந்துச்சுன்னு கொல்லப்பட்டுச்சு. அப்பயாச்சும் குறைந்தபட்சம் சிறு சிறு முணுமுணுப்பாச்சும் இருந்துச்சு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஐயோ இப்படி ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சிட்டாங்களே, மாட்டுக்கறின்ட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போது இந்தியா முழுக்க தினமும் காலையில தூங்கி எந்திரிச்சிட்டு சாயங்காலம் வரைக்கும் பார்த்தோம்னா அவ்வளவு வெறுப்பு பேச்சு, தாக்குதல், வீடு கிடைக்கிறது இல்லை, கெட்டோவைசேஷன். கெட்டோவைசேஷன்னா அந்த சமூக தீண்டாமைக்குள்ளாக்கப்பட்டு சிறுநகரங்கள்ல இருந்து, அதாவது கிராமப்புறங்கள்ல இருந்து முஸ்லீம்கள் கொத்து கொத்தாக பெருநகரங்களை நோக்கி நகர்ந்து போக வேண்டியது இருக்கு. சில பாக்கெட்ஸ்ல வந்து சின்ன சின்ன சிறுபான்மையா இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து வட இந்தியாவில, தமிழ்நாட்டுல சொல்லல,